சதுர்புஜன் சிறுகதை வீடு. ஒலி வடிவில் வழங்குபவர் ஜி.பி. சதுர்புஜன். என்ன எழவு இது! தினம் தினம் வார்த்தைக்கு வார்த்தை வனஜா சகஜமாக சொல்லும் அலுப்பெடுத்த அமில வாக்கியம்தான் இது. வேறு இடமாக இருந்தால் ஏதோ வயதானவர்களுடைய புலம்பல் வார்த்தைகளோ என்று ஒதுக்கி வைக்கத் தோன்றும். ஆனால் இந்த வீட்டிற்கோ மிகவும் பொருத்தமான விஷயம். டொயிங் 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 என்று தினமும் ஒரு பிணம் வீட்டு வாசலில் பயணம் போனால் இந்த மாதிரி வார்த்தைகள் தானே வாயில் வரும். இதுக்கு தான் அப்பவே அடிச்சுக்கிட்டேன், போயும் போயும் இந்த தெருவில் வீடு பார்க்காதீங்கன்னு. கேட்டீங்களா என் பேச்ச? இப்ப நாள் பூரா நான் தான் அனுபவிக்க வேண்டியிருக்கு. தானாகவும் யோசிக்கிறதில்ல, மற்றவங்க சொல்றதையும் கேட்கறதில்ல. எப்ப பார்த்தாலும் ஒப்பாரி ஆட்டமும் பொணமும் பூவும் தான் எனக்கு மிச்சம். ஒவ்வொருத்தர் வீட்டு பால்கனியில் நின்றுக்கிட்டு வேடிக்கை பார்க்க மாட்டோமான்னு ஆசைப்படுவாங்க. எல்லோரும் பேசுறதையும் பழகிறதையும் பார்த்துக்கிட்டே பொழுது போகும்னு வாசல்லையே காத்து கிடப்பாங்க. இங்கே நின்னா இன்னைக்கு யார் போனா, ஆம்பளையா பொம்பளையா, வயசாகி போனாங்களா அல்பாயுசான்னு பார்க்கறதே வேலையா போச்சு நமக்கு. யாராவது உறவுக்காரங்க வீட்டுக்கு வந்தால் கூட சந்தோஷமா நாலு வார்த்தை பேச முடியுதா? சாவு கொட்டும் சாராய ஆட்டமும் நம்மளை போட்டு நோவடிக்குது. என்னைக்கு தான் நம்ம வீட்டு வாசல்ல மங்களமா ஒரு சத்தம் கேட்குமோ? அது எப்படி கேட்கும்? ஏதாவது கோயில் வாசல்ல வீடு இருந்தா பூஜை மணி சத்தமும் ஜனங்களோட சந்தோஷ பேச்சுமா கேட்கும். நமக்கு வாச்சிருக்கிறது என்னவோ இந்த சுடுகாட்டு சந்து வீடுதானே. மணவாளன் ஒரு முடிவுக்கு வந்தான். வனஜாவின் இந்த தினசரி அர்ச்சனைக்கு ஒரு முடிவு கட்டுவதென்று. தானா தெரு முனையில் போய் விசாரித்தான். வீட்டு தரகரோடு 4-5 ஞாயிற்றுக்கிழமைகளில் அலையோ அலை என்று அலைந்ததில் ஒரு பிளாட் சிக்கியது. நல்ல காத்து, வெளிச்சம் உள்ளடங்கிய வீடு. தெருச்சத்தம் தூசி துளியும் இருக்காது. தண்ணீர் இப்போதைக்கு இருக்கிறது. கஷ்டகாலத்தில் எல்லோருக்கும் எதுவோ அதுதானே நமக்கும் என்று மனதை தேற்றிக்கொண்டான். பள்ளிக்கும் வெகு தூரமில்லை. வேன் போகும் வழிதான். வெளியே வந்தால் காய்கறி மளிகை என்று தேவையான அனைத்தும் கொட்டி கிடக்கிறது. முதல் மாடியானதால் வீட்டின் பின்புறம் அழகான பால்கனி. அங்கிருந்து பார்த்தால் மரங்களும் செடிகளும் பறவைகளின் மழலையும் அதன் நடுவே உள்ள அழகிய வீடு தன்னுடைய பின்னழகை காட்டிக்கொண்டு பார் பார் என்றது. வனஜா சந்தோஷத்தில் திக்கு முக்காடி போய்விட்டாள். புது வீட்டில் செட்டிலானதும் முதல் நாள் அவள் செய்த பால் பாயசம் ஏனோ கல்யாணமான புதிதில் அவள் அவன் மேல் காட்டிய அன்பையும் பரிவையும் நினைவுக்கு கொண்டு வந்தது. அன்று இரவு குழந்தையை தூங்கச் செய்துவிட்டு பக்கத்தில் படுத்தபோது வனஜா புதிதாக தெரிந்தாள். அவனுடைய இழுப்புக்கெல்லாம் மறுப்பே இல்லாமல் ஈடு கொடுத்தாள்.
குட் நைட் வைக்க மறந்த சந்தோஷத்தை கொசுக்கள் கொண்டாடின. அது கூட சுகமான சங்கீதமாகத்தான் பட்டது அவர்களுக்கு இன்று. ஒரு சின்ன வீடு மாற்றம் ஒரு பெண்ணிற்கு இத்தனை பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுமா? வியப்பிலேயே மிதந்தான் மணவாளன். நித்திரை அவனை இழுத்து போர்த்தி கொண்டது. ஐயோ அம்மா, ஊய், ஐயோ! நடுநிசியில் ஒரே அலறல். யார் இது இத்தனை பயங்கரமாய்? ஓடிச் சென்று பின்பக்க பால்கனி விளக்கை போட்டான் மணவாளன். வனஜா அவன் பக்கத்திலேயே நடுநடுங்கி ஒண்டிக் கொண்டாள். ஆ ஓ என்று இன்னும் அலறல், கெட்ட வார்த்தைகள் மீண்டும் மீண்டும். பிறகு முனகல், மூச்சிரைப்பு. பின்பக்க வீட்டுக் கதவு திறந்தது. இரண்டு இளம் நர்சுகள் சிரித்துக்கொண்டே வெளியே வந்தார்கள். தொடர்ந்து புதிய குழந்தை ஒன்றின் உதய அழுகை. ஓ, பின்பக்கம் தனி வீடு போல் இருந்தது ஒரு பிரசவ நர்சிங் ஹோமா? அப்போது தினம் தினம் இந்த ஜனன அலறல் இங்கே நிச்சயம் கேட்கும். வனஜா மணவாளனை முறைத்து பார்த்தாள். பிறகு அவளுக்கே சிரிப்பு வந்தது. விளக்கை அணைத்துவிட்டு பால்கனி கதவை இழுத்து சாத்திவிட்டு தலையிலிருந்து கால்வரை படுக்கையில் இருவரும் புதைந்தனர். இந்த சிறுகதை கல்கி 23/11/2003 இதழில் வெளிவந்துள்ளது. நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம்.